வெள்ள மனசு பிள்ளை குணம். எடுத்த காரியத்தை முடிக்காம விட மாட்டீங்க. அடம் பிடிப்பீங்க, ஆனா அதிகாரம் பண்ண மாட்டீங்க. அடம் அப்படிங்கிறது அடக்கமாதாங்க இருக்கும். யாரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம்? பயம் அறியாதவங்க, ஆனா பாசத்துக்கு அடிமையான கன்னி ராசியை பத்தி தாங்க பேசிக்கிட்டு இருக்கோம். புதன் பகவான ராசி அதிபதியா கொண்டவங்க. கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பலத்தை முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும். கன்னி ராசிக்காரங்களே கேளுங்க கேளுங்க, கண்டிப்பா தவிர்க்காம கேளுங்க. கஷ்டம் வந்தா தலை குனிய மாட்டாங்க, முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டாங்க, ஆனா பின் வச்ச காலை முன் வைக்காம விட மாட்டாங்க. புத்திசாலித்தனம் தான் எங்களுக்கு பிறவி கொடை. சந்தேகம், யோசனை இதுதான் சிறிய தடை. எத்தனை தடைகள் வந்தாலுமே வீழ்ந்து போக மாட்டாங்க, விழுந்தா கூட எழுந்து நிற்காம விட மாட்டாங்க. குரு பகவான் உச்சத்துல அமர நம்ம வாழ்க்கை வாழ்க்கையில ஜெயம் தர போறாருங்க. பணம் வரும், சேமிப்பு கூடும், வாழ்க்கையோடைய பாதையில வெற்றி பூ பூக்க போகுது. அரசாங்கத்துல வேலை செஞ்சாலும் சரி, தனியார்ல, விவசாயத்துல, வியாபாரத்துல எங்க கால் வச்சாலும் சரி, அது எல்லாமே பொன்னா மாறக்கூடிய நேரம். திருமணம் தாமதம் இருந்தாலுமே இனி தடைகள் நீங்கும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சி கைகூடி வரும். உறவுகளால வஞ்சனை வரக்கூடுங்க, ஆனா தன்னம்பிக்கையால அதை தூர விரட்டிடலாம். சேமிப்பை பழக்கமாக்குங்க. வாழ்க்கை பாதையில ஒளிய நிரப்புங்க. ஒளிய நிரப்புறதுக்கு புதனும் குருவும் நட்பாய் நிற்க கன்னிராசி உயரம் எட்டி பறக்க கண்ணீருடைய கண்களில இருந்த கண்ணீர் காஞ்சு போகக்கூடிய நேரம் வந்தாச்சுங்க. உழைப்பினுடைய பலன் உங்களை உயரத்துல வைக்கக்கூடிய காலம் வந்தாச்சு. நினைச்சதெல்லாம் தாமதமானாலும் குருவுடைய ஆசீர்வாதத்தால நிறைவேறக்கூடிய நாளும் வந்தாச்சு. இதனால மனசு தளராம முன்னேற போறீங்க. உங்க வாழ்க்கையில ஜெயம் ஒளிர போகுது. அந்த நாள் கூடிய விரைவில் நீங்க பார்க்க போறீங்க. என்னடா இது, எங்க போனாலும் எல்லா இடமும் அடைப்பட்ட மாதிரியே இருக்கே, இருண்டு போன மாதிரி இருக்கு, எங்க போனாலும் கஷ்டம் வருது, நஷ்டம் வருது, சிரமமாவே இருக்குது, என்ன பண்றதுனே தெரியல, என்னம்மா குடுகுடுப்புக்கார மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, அந்த அளவுக்கு உங்களுடைய கஷ்டங்கள் கோர்த்து சொன்னா இந்த நாள் போதாது போலயே அப்படின்னு தாங்க சொல்ல முடியும். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் பயம் அறியாதவன் அப்படிங்கிறதுக்காக எல்லா விதங்கள்லையுமே இத்தனை பிரச்சனையா? ஒரு மனுஷனுக்கு பிரச்சனை இருக்கலாம், ஆனா பிரச்சனையே வாழ்க்கையா இருந்தா எப்படி அப்படிங்கிற மாதிரி கன்னி இவ்வளவு நாளா அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. ஆனா புன்னகைக்கு மட்டும் குறைச்ச உங்களை பார்த்தா ஒருத்தவங்க வந்து அடடா இவனுக்கு என்னடா அப்படி இருக்கா இப்படி இருக்கா, இவளுக்கு என்ன ஏகபோக வாழ்க்கை, சுகமா இருக்கா, வீட்டுல இருக்கா, அடடா இப்படி மற்றவங்க வாயால வசைப்பாடக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய பொழப்பு வந்து பாத்தீங்கன்னா வெளியில பகுமானமா சுத்திக்கிட்டு இருக்குங்க. உள்ளுக்குள்ள நமக்கு தாங்க தெரியும் எந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கை ஃபயரா எரிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு. ஸோ இதுக்கெல்லாம் என்னைக்காவது ஒரு விடிவு காலம் பிறக்குமான எதிர்பார்த்த உங்களுக்கு குரு வர்றாருங்க. என்னப்பா ரொம்ப புலம்புறீங்க, கொஞ்சம் நிதானமா இரு, என்னுடைய உச்ச வீடா நான் கடகராசிக்கு வந்துக்கிறேன், அதன் காரணமா உனக்கு ஒரு நல்ல விஷயத்த நான் பண்ணிட்டு போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சில காலம். ஓகேங்களா? பத்து மடங்கு பலத்தோட குரு வர்றதுனால அதனுடைய பலன்கள் கன்னி ராசிக்குமே பலித்தமாகுதுங்க. எந்தெந்த வகையில தொட்டது எல்லாமே சிறப்பா இருக்கும், எதெல்லாம் உங்களுக்கு சிரமங்கள் இருக்கோ அது எல்லாமே சிறப்பா மாறும். ஒரு விஷயத்த நினைச்சு வந்து அழுதுட்டு இருக்கீங்க அப்படின்னா அதே விஷயத்த நினைச்சு நீங்க சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு நிலைமை முன்னேற்றம் பெறப்போகுதுங்க. இப்போ எப்படி நமக்கு நல்லது செய்யக்கூடிய குருவை வணங்கி இந்த பதிவை நம்ம தொடங்கினாதானங்க அந்த சிறப்பு. அந்த வகையில குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குருஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இப்படி குருவோட மந்திரத்தை சொல்லி நம்ம எப்பவுமே வழிபாட தொடங்கணுங்க. அப்பதான் அவருடைய ஆசீர்வாதங்கள் நமக்கு முழுசா கிடைக்குங்க. இப்போ புதன் பகவான ராசி அதிபதியா கொண்ட கன்னி ராசிக்காரங்க ரொம்ப புத்திசாலிங்க. ஏன்னா புதன் அப்படின்னாவே புத்திசாலித்தனம், வணிக அறிவு, பேச்சு திறன், கணக்கு எல்லாமே அதுல பல சமயங்கள்ல அந்த புத்திசாலித்தனம் வந்து வாழ்க்கையில உதவாமலேயே போயிருதுங்க. எல்லாரும் சொல்றாங்க, அப்பப்பா செம புத்திசாலிப்பா நீ, உன்ன மாதிரி எல்லாம் நான் இருந்தேன்னா என்னைக்கோ நான் நல்லா இருந்திருப்பேன், இப்படி இருந்திருப்பேன் அதெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் கேட்குறப்ப நமக்கே தோணும், அப்படியா எல்லாரும் இப்படித்தாண்டா சொல்றீங்க, ஆனா என் வாழ்க்கையில கொஞ்சம் கூட நான் நல்லா இல்லடா அப்படின்னு யோசிப்பேன் இல்லையா? என்னம்மா எங்களை பார்த்தா உனக்கு கிண்டலா இருக்கா, எங்களுடைய கஷ்டம் உங்களுக்கு வந்து சிரிப்பா இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி இல்லைங்க. நீங்க வருத்தத்துல சொல்லக்கூடிய விஷயங்களை தான் நான் வந்து பாக்குறேங்க. இப்போ ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா புதன் வந்து தனியா இருந்தா அவர் தரக்கூடிய அறிவும் சரி அது சந்தேகமா மாறுங்க, விமர்சனமா மாறும், தயக்கமா மாறும். இதனால கைக்கு வந்த வாய்ப்புகள் கூட நிலைக்காம போயிரும். இப்ப என்ன பண்ணும் அப்படின்னா அந்த புதனுக்கு பெரிய துணையா குரு வர்றதுனால குரு யாரு? ஞானம், செல்வம், தர்மம், ஆசீர்வாதம். இவர் யாரு? புதனுக்கு நட்பு கிரகம். இதனால இப்ப என்ன ஆகுது? அறிவு அப்படிங்கிறது ஞானமா மாறி உங்க வாழ்க்கை முழுக்க முன்னேற்றம் கிடைக்க போகுதுங்க. அந்த வகையில சிம்பிளா சொல்ற கேட்டுக்கோங்க. கன்னி ராசிக்காரர்களுக்கு பணவரவு, பதவி உயர்வு, திருமணம், குழந்தை பாக்கியம், குடும்பத்துல சந்தோஷம், வெளிநாடு வாய்ப்பு, தொழில் முன்னேற்றம் எல்லாமே கிடைக்க போகுது. குரு பகவான் உங்க வாழ்நாள் முழுக்க நினைவில் இருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல திருப்பு முனையை தரப்போறாருங்க.
உங்களுக்கு குரு பகவான் தன்னோட உச்ச வீடுன்னு சொல்லக்கூடிய கடகராசிக்கு அதிசார பயிற்சியா வர்றது அப்படிங்கிறது கன்னிக்கு சிறப்புங்க, ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இப்ப அது எந்த வகையில சிறப்பு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அதாவது குரு உச்சமா வர்றப்போ கன்னி ராசிகள் நினைச்சது எல்லாமே காலதாமதமா இருந்தாலும் கண்டிப்பா நடக்கும். தொழில் தொடங்க நினைக்கிறீங்களா? அது வளருங்க. வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்களா? நிறைவேறும். குடும்பத்துல தடைப்பட்ட காரியங்கள் நடக்கும். நிதி நிலையில உயர்வு அப்படிங்கிறது வருதுங்க. செல்வ சேமிப்பு கூடுது. திரும்ப சொல்ற, புத்திசாலித்தனமும் ஞானமும் சேர்ந்து பெரிய வெற்றி உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கும். இப்ப குரு பகவான் கடகத்துக்கு வர்றது அப்படிங்கிறது கன்னி ராசிக்காரர்களுக்கு எந்த இடங்க? பதினொன்னாம் இடம். பதினொன்னாம் இடம் அப்படின்னா அது வந்து கன்னி ராசிக்கு லாபஸ்தானம். பதினொன்னாம் இடத்துல குரு அமர்றது பெரும் லாபங்க. ஆசைகள் நிறைவேறது, உறவுகள் வலுப்பெறது, புதிய வாய்ப்புகள்னு சொல்லிட்டு பல நல்ல பலன்களை அனுபவிக்க போறீங்க. குருவினுடைய அமைப்பு அப்படிங்கிறது புதன் குருவோட சக்கரத்துல இயல்பான நட்பு. ஓகேங்களா? ஸோ அறிவால வளர்ச்சி, பண விஷயத்துல நல்ல தீர்மானம், வேலை வாய்ப்புகள்ல உயர்வெல்லாம் கிடைக்க போகுது. கடகராசியில குரு அமர்றது அப்படிங்கிறது புதனுக்குமே கீர்த்தி சேர்க்குது. அதாவது பேரு புகழ் எல்லாத்தையுமே வலுவாக்கக்கூடிய நிலை. சந்திரனுடைய லக்னத்திலிருந்து ஆறு ஏழு எட்டாம் இடங்கள்ல சனி குரு செவ்வாய் இந்த உச்ச கிரகங்கள் அமரக்கூடியது உங்களுக்கு யோகம்தாங்க. இது ஒருவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆயுள் முழுவதுமே பேரு புகழ் பதவி செல்வம் உயர்வு எல்லாத்தையுமே தரும். ஸோ இந்த அமைப்பு அப்படிங்கிறது கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த அதிசார பயிற்சி கொடுத்துருக்குங்க. ஸோ முழுக்க முழுக்க ஆண்களா இருங்க, பெண்களா இருங்க, என்ன வேணா வேணா செய்யுங்க. அந்த வேலைக்கே போகாதீங்க. கூலி வேலை கூட செஞ்சுட்டு போங்க. உங்களுக்கு வேலை சிறப்பா இருக்குங்க. அரசாங்க தொடர்பு சிறப்பு பெறும். பதவி உயர்வு கிடைக்கும். சமுதாயத்துல மதிப்பு மரியாதை எல்லாமே அதிகமாகும். இப்போ கன்னிராசிக்கா அதுல வந்து நீங்க அரசு அதிகாரியா இருக்கலாம், அரசியல்வாதியா இருக்கலாம், வேலை செய்யலாம், இல்ல வேலை செய்யாம கூட இருக்கலாம், சொந்தமா தொழில் செய்யலாம், திருமணம் ஆனவங்களா இருக்கலாம், திருமணம் ஆகாதவங்களா இருக்கலாம், ஆண்களா இருக்கலாம், பெண்களா இருக்கலாம். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? இதுல முதல்ல அரசு அதிகாரிகளை பத்தி பார்க்கலாமா? பதவி உயர்வு கிடைக்குங்க. புதிய பொறுப்புகள் மேலதிகாரிகள் கிட்ட பாராட்டு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு அரசியல் வட்டத்துல ஆதரவு அதிகமாகுதுங்க. இது தனியார் தொழில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா தொழிலில் இருக்கவங்களுக்கும் சரி, புதிய ஒப்பந்தங்கள், வெளிநாட்டு தொடர்புகள், வருமான உயர்வு, உங்களுடைய வேலையில சுகப்பெருமை கிடைக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல வரன் அமையுங்க.
திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு சாத்தியம். திருமணம் ஆனவங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணையோட உறவு மேம்படுது. குடும்பத்துல மகிழ்ச்சி, சுப நிகழ்ச்சி நடக்கும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் நிலம் வாங்குறது, புதிய பயிரிடக்கூடிய வாய்ப்புகள், நல்ல விளைச்சல், அரசாங்க உதவிகள் கிடைக்கும். அடுத்ததா மாணவர்களுக்கு உயர்கல்வியில வெற்றி பெறுவீங்க. வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்குது. போட்டித் தேர்வுகளில் சாதனை இருக்குதுங்க. இப்போ எல்லாருக்குமே யோசனை வரும், நான் வந்து அரசாங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். சத்தியமா சாத்தியங்க, முயற்சி பண்ணுங்க. குரு வந்து உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் பேரு புகழ் எல்லாத்தையுமே கொடுக்க போறாருன்னு சொல்லிட்டேன். இதுல அரசாங்க அதிகாரமும் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நிதிநிலை கடன் தள்ளுபடி, புதிய வருமானம் மூலம் சேமிப்பு அதிகமாகும். இதை தொடர்ந்து ஆரோக்கியம், ஏதாவது நோய் குறைபாடு இருந்தால் கூட சரியாகுங்க. மனசுக்கு அமைதி கிடைக்கும். ஆன்மீகத்துல ஆர்வம் அதிகமாகும். குடும்ப உறவை பொறுத்த வரைக்கும் சண்டை சச்சரவு, மனக்கசப்பு அது எல்லாமே நீங்க போகுதுங்க. உறவுக்காரர்கள் கிட்ட மீண்டும் ஒற்றுமையா சந்தோஷமா வாழ போறீங்க.
கன்னி ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. புதன் பகவான். புதன் அப்படின்னாவே அறிவு, தெளிவு, கல்வி, ஆராய்ச்சி, புத்திசாலித்தனம், விரை வினைத்திறன், பேச்சில் தெளிவு, விவாதத்தில் வெற்றி, எல்லாத்துலேயுமே வந்து முதன்மையாக நிற்பாங்க. தொழில் செஞ்சாலும் சரி, வணிகம் செஞ்சாலும் சரி, எல்லா விதமான அதாவது சகல வித்தைகளுக்கும் சொந்தக்காரர்கள் இந்த புதன் பகவான் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இவர் அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசி அப்படிப்பட்ட ஆற்றல், சாந்தமான சிந்தனை, துல்லியமான முடிவெடுக்கக்கூடிய திறன், நிதி மேலாண்மை, சேமிக்கக்கூடிய பழக்கம், லாபத்தை எப்படி கொண்டு வரணும் எல்லாமே இவங்க இருக்கக்கூடிய துறைகளில் இவங்க முதன்மையானவங்கள திகழ்வாங்க. ஏன்னா புதன் பகவானினுடைய பிரதிபலிப்பு கன்னிராசிகள் கிட்ட அப்படியே தெரியுங்க. கன்னிராசிகள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேருக்கு தகுந்த மாதிரி எப்பவுமே இளமை மாறாமல் இருப்பாங்க. அதனால தாங்க புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்டிருக்காங்க. இதை தான் நாங்கள் இளைஞன் கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி சனி பகவானை நாங்கள் வயதான கிரகம்னு சொல்லுவோம். ஏன்னா புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் சுறுசுறுப்புக்கு சொந்தக்காரர். இப்போ என்னதான் இவர் வந்து பார்த்தீங்கன்னா சந்திர பகவானுக்கும் தாராதேவிக்கும் பிறந்திருந்தாலும் இந்த புதன் பகவானுக்கு சந்திரனை பிடிக்காது, குருவையும் பிடிக்காது. புரியுதுங்களா? தன்னிச்சையாக தானாக போயிட்டு சகல வித்தைகளையும் கற்றுக்கிட்டு தனிமையில் உயர்வை பெற்றவர் தான் இவர். சாதாரணமான விஷயம் இல்லைங்க. நவ கிரகங்களில் ஒரு பதவியை பிடிக்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. இவருடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமாக இருந்துட்டா கன்னிராசி என்னென்னைக்குமே தோல்வியை தழுவாதுங்க. எதை தொட்டாலும் அது வெற்றியாகவே மாறும். அப்போ கன்னிராசிக்கு இப்போ வந்து கஷ்டத்தில் இருக்கீங்கன்னு எடுத்துக்கோங்களேன். எது சிறப்பாக இல்லை, எதை தொட்டாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையாக வருது, தடைப்படுது, தாமதப்படுது அப்படின்னா உங்களுடைய புதன் பகவான் சரிவர உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலான்னு தாங்க அர்த்தம்.
ஸோ அவரை நம்ம எப்படி சரி கட்டுறது அதையும் பார்ப்பாங்க. இதோட அந்த பதிவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு மனம் வந்து உருகி போகுங்க. நான் சொல்கிறத கண்டிப்பாக கேளுங்க. நிறைய மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நிகழப்போகுதுங்க. அப்படி என்ன மாற்றங்கள் தாமா நிகழப்போகுது அப்படின்னா, உங்களுடைய ராசி கட்டத்தில் உங்களுடைய அதிபதி புதன் பகவானோட சனி பகவானும் சூரிய பகவானும் வந்து இணையக்கூடிய இந்த நேரத்தில் நவபஞ்சம ராஜயோகம் உருவாக போகுதுங்க. இது சாதாரணமாக இல்லைங்க. மூன்று சகாப்தங்களுக்கு அதுக்கப்புறமா இது உருவாக இருக்குது. மூன்று சகாப்தங்கள் அப்படின்னா முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு சனி பகவானும் சூரிய பகவானும் ஒரே கட்டத்தில் சந்திக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த நவபஞ்சம ராஜயோகத்தினுடைய பிரதிபலிப்பு. ஸோ இந்த யோகத்தின் காரணமாக கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும்? நிஜமாவே அந்த ராஜயோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு வேலை செய்யுமா, இல்லை ஏதாவது பாதிப்பை கொடுக்குமா? எல்லாத்தையுமே தெளிவாக தெரிஞ்சுக்கும். அதுக்கு முன்னாடி நான் சொல்லக்கூடிய இந்த வாக்கு உங்களுக்கு பலிக்கணும், உங்கள் வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு வகையில் வெளிச்சத்தை ஏற்படுத்தணும். அதை முன்னிறுத்தி தாங்க என் அப்பன் முருகப்பெருமானை வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒரு கைமுகன் தம்பியே நின்னுடைய தந்தைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைத்தொழுவேன் நான். என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க வேல் காக்க ஓம் சரவண பவ. அப்பன் முருகனுடைய அருளாசியினால்
கன்னிராசியோட வாழ்க்கையில் எப்பேற்பட்ட கஷ்டங்கள் மலையளவு குவிந்திருந்தாலும் அது பனி போல விலகட்டுங்க. வாழ்த்துக்கள். நல்லா இருக்க போகிறீங்க. இந்த பதிவும் உங்களுக்கு நல்லதை மட்டும்தாங்க கொடுக்கும். இப்போ நவபஞ்சம ராஜயோகம். நவ அப்படின்னா என்னங்க? ஒன்பது பஞ்சம் அப்படின்னா அஞ்சு. அஞ்சு இந்த ராஜயோகம் அப்படிங்கிறது அரசர்களுக்கு ஏற்ப அதிர்ஷ்டம் தரக்கூடிய யோகம். நவ கிரகங்களில் சில கிரகங்கள் அஞ்சு இடங்கள்ல இடம், கேந்திரம், திரிகோணம், லாபம், உச்சநலம் நல்ல முறையில் சேர்ந்தால் இந்த யோகம் வந்து உருவாகுங்க. ராஜா மாதிரியான செல்வாக்கு, புகழ், அதிகாரம், வெற்றி உங்களுக்கு வந்து சேரும் அப்படிங்கிறது தாங்க இந்த நவபஞ்சம ராஜயோகத்தினுடைய விளக்கம். ஸோ இந்த நவபஞ்சம யோகம் அப்படிங்கிறது சூரியன், சந்திரன், குரு, சனி, செவ்வாய் இந்த கிரகங்கள் உச்ச நிலையில் அல்லது சிவ கிரகத்தில் இருக்கிறதுனால உருவாகுங்க. புதன், சுக்கிரன் இந்த கிரகங்கள் வந்துட்டு தன்னுடைய தளங்களில் இருந்து பலம் தரது. இந்த சேர்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜாதகத்தில் இருந்துட்டா ராஜா, பேரு, செல்வம், அறிவு எல்லாமே வந்து சேருங்க. இந்த யோகம் வந்துட்டு ஒருத்தருடைய வாழ்க்கையில் இவங்க இந்த ஜென்மத்தில், போன ஜென்மத்தில் ஏதா இல்லை இவங்க முன்னோர்கள் ஏதாவது கர்ம பலன்கள் செஞ்சுருந்தா கூட நம்ம சொல்லுவோம் இல்லையா, பாவ கணக்குன்னு. அப்படி ஒரு பாவ கணக்கு இருந்தாலும் சரிங்க, அதை முழுசுமாக சுத்திகரிப்பு நாங்கள் சொல்லுவோம். ஜோதிட ரீதியாக கர்மா சுத்திகரிப்புன்னு சொல்லுவாங்க. அதே போல் இந்த யோகம் அப்படிங்கிறது கன்னிராசியோட வாழ்க்கையில் ஏதாவது பாவ கணக்கு இருந்தாலும் அந்த கணக்கை முழுசும் தீர்த்து வைக்குங்க. வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும்
அரிதான நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும். அரசாங்க ஆதரவு, தொழில் வெற்றி பெறும், வியாபாரம் வெற்றி பெறும், வெளிநாட்டில் செல்வாக்கு உயரும், கல்வி கிடைக்கும், அறிவு கிடைக்கும், ஆன்மீகத்திலையும் வளர்ச்சி பெறுவீங்க. புகழோடையும் அதிகாரத்தோடையும் மற்றவங்களுக்கு உதவக்கூடிய திறன் அளவுக்கு பொருளாதார ரீதியாக கொடி கட்டி பறக்க முடியுங்க. இது வந்து நவபஞ்சம ராஜயோகம் அப்படின்னா வெறும் செல்வம் மட்டும் தர்றது இல்லைங்க. உங்களுக்கு மற்றவங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய அளவுக்கு பொறுப்புகள் உங்களை வந்து சேருங்க. நமக்கு செல்வம் சேர்றதை விட மற்றவங்களுக்கு செல்வ ரீதியாக உற உதவி செய்கிறதே வந்துட்டு பெரும் பாக்கியம் இல்லையா? அதுதான் வந்துட்டு உயர்வு. அது வந்து இப்போது இந்த ராஜயோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஆன்மீக வளர்ச்சி, சமூக சேவை, உலக நலனுக்காக உங்களுடைய சக்தியை பயன்படுத்துறது, இந்த மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்துங்க. இப்போ உங்களுக்கு இந்த ரா நவபஞ்சம ராஜயோகம் அப்படிங்கிறது சூரியன் மற்றும் சனி பகவானினோட சேர்க்கையால் உருவாகி இருக்கு இல்லையா? இப்போ சூரியன் அப்படின்னா என்னங்க? அர்த்தம், அதிகாரம், அப்பா, சுயமரியாதை, ஆன்மீக சக்தி, சரிங்களா? சனி பகவான் என்னன்னா கர்ம பலன், பொறுப்பு, கட்டுப்பாடு, தாமதம், ஒழுக்கம். அதே மாதிரி ஆயுளுக்கு சொந்தக்காரன். இந்த ரெண்டு கிரகங்களும் சேர்ந்துச்சுன்னா வாழ்க்கையில் கடுமையான சோதனைக்கு பின்னாடி வெற்றி கிடைக்கும். அம்மா என்னம்மா சொல்கிற, ஆல்ரெடி நாங்கள் சோதனையில் தாம்மா இருந்துக்கிட்டு இருக்கோம், திரும்பவும் வந்து சோதனை வரும்னு சொல்கிறியா அப்படின்னா கிடையாதுங்க. ஆல்ரெடி சோதனையை அனுபவிச்சிட்டீங்க. அந்த சோதனைகள் எல்லாமே இப்போ உங்களுக்கு சாதனைகளாக அந்த சோதனைகள் மாறப்போகுது. இதோட உங்களுக்கு அதிகாரமும் பொறுப்பும் கிடைக்குங்க. கண்ணன் கண்ணுக்கு தெரியாத கர்ம சோதனைகள் எல்லாமே மறைய போகுது. பொறுமையோடு இத்தனை நாளாக நிறைய விஷயங்களை கடந்து வந்துட்டீங்க. இனி உங்களுக்கு நிலையான வெற்றி உறுதிங்க. கன்னிராசி அப்படின்னாவே புதன் பகவானினுடைய ஆட்சி இல்லையா? புதன் வந்து அறிவும் திட்டமிடுதலும் தரக்கூடியவர். ஸோ இந்த நவபஞ்சம யோகம் சேர்றப்போ தொழில் உத்தியோகத்தில் வளர்ச்சி பெறுவீங்க. அரசு தொடர்பான துறைகளில், அதாவது அரசாங்க வேலை, நிர்வாகம், நீதித்துறை, போலீஸ் இந்த மாதிரியான துறைகளில் வாய்ப்பு அதிகரிக்கும். ஐடி, கணக்கு, சட்டம், ஆராய்ச்சி, மருத்துவம் இந்த மாதிரியான துறைகளில் உயர்ந்த பதவி கிடைக்குங்க. இதெல்லாம் வந்து கொஞ்சம் முயற்சிகளால் தாமதப்படும். ஆனால் தடைப்பட்டது நிலையான உயர்வு கிடைக்குங்க. முயற்சி பண்ணுங்க. முயற்சியை மட்டும் என்றைக்குமே கைவிட்டுறாதீங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் முயற்சியை மட்டும்தாங்க எதிர்பார்ப்பார். நீ இல்லைப்பா நான் முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்படுறேன். நீங்கள் எந்த ஒரு எட்டு எடுத்து வச்சிங்கனாலும் போதும், சரி பரவாயில்லப்பா இவன் வந்து எந்த உயர்வுக்கு தகுந்த ஆள் தான் அப்படின்னு சொல்லி சனி பகவான் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதெல்லாம் முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இருக்கக்கூடிய ஒரு சிலர் வாய்ப்புகளை கூட அடைச்சி விட்டுருவார். அதை பார்த்துக்கோங்க. ஏன்னா சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுப்பாருங்க, சோதனையை கொடுப்பாருங்க. சோதனையை தாண்டிட்டா சூரிய பகவான் தரக்கூடிய வெளிச்சம் எப்படி இருக்குன்னா உலகத்துக்கே ரொம்ப பிரகாசம் தரக்கூடியவர். இது நாள் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வெளிச்சத்துக்கு ஒரு விஷயத்தை உங்களால் வந்துட்டு மறைச்சி வைக்க முடியாது. அப்படி தான் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படிங்கிறது சூரிய பகவான் தரக்கூடிய அதிர்ஷ்டத்தை யாராலையுமே தடுக்க முடியாதுங்க. அவர் உங்களுக்கு நல்லதை மட்டும்தாங்க செய்வார். எல்லா இடத்துலையும் செல்வம் முதலீடு விஷயங்களில் கவனமாக இருக்கணும். நல்ல சேமிப்பு உருவாகும். குடும்பத்தில் நிலத்தில் செல்வம் சேர்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சொத்து சேருங்க. உங்களுடைய மூதாத சொத்துக்கள் எல்லாமே உங்கள் கைக்கு வந்து சேருங்க. தாமதமான செல்வங்கள் எல்லாமே இப்போ வந்து சேரும். அது பணமாவோ பொருளாவோ நகையாவோ இல்லை வீடு காடுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு வகையில் சொத்துக்கள் சேரும். அதனாலயா நிலச்சி நிற்குங்க. அதே மாதிரி குடும்பங்கள் மற்றும் உறவுகள், அப்பா மகன் உறவுகளில் சில நேரங்களில் மனக்கசப்பு வரும். ஏன்னா சூரிய பகவானினுடைய பையன்தாங்க சனி பகவான். அப்போது மகன் உறவு வந்து எப்போவுமே கொஞ்சம் ஒரு மாதிரி மோதல் தான் இருக்க செய்யும். அது போல தான் பொறுமையாக நடந்துக்கோங்க. உறவுகள் வந்துட்டு மீண்டும் வலுவாக்கிக்கலாங்க. பெரியோர்களினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். நல்ல பலன்களை அனுபவிப்பீங்க. உறவுகள் ரீதியாக, அடுத்து காதல் ரீதியாக திருமண வாழ்க்கையில் சோதனைகள் இருக்குங்க. உண்மையான உறவு மட்டுமே நிலச்சிருக்கும். ஏதாவது அப்படி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து வருத்தப்பட வேண்டாங்க. ஒருவேளை உங்களுடைய உறவு உங்களை விட்டு போகுதுனாலும் நீங்கள் வருந்த வேண்டாம். அதே மாதிரி திருமணத்தில் வயதான மற்றும் பெரிய மனுஷங்களோட ஆசீர்வாதத்தால் நல்ல வரன் அமையுங்க. ஆரோக்கியம் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஆரோக்கியத்தில் விளையாடுவார். மன அழுத்தம் சூரிய பகவான் காரணமாக.